Hi friends, welcome to our channel KALAMS DREAM ACHIEVERS. நம்ம வந்து previous year question paper daily 10-10 நிமிஷம் போட்டுட்ருக்கோம். டெய்லி ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா எக்ஸாமுக்குள்ளே ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எல்லாமே பார்த்தலாம். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் பார்க்கணும் ஏன் அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப புரியும். ஓகேங்களா? ஏன் பார்க்கணும்? ஏன்னா எந்த ஏரியாலேருந்து அதிகமாக மார்க் வருது, எந்த ஏரியாலேருந்து பாட்டு லைன்ஸ் கேட்குறாங்க, எந்தெந்த ஆசிரியர்கள் பற்றி அதிகமாக கொஷின்ஸ் வருது அப்படின்றதுக்கும், நெக்ஸ்ட்டு பழைய புக்கு பார்க்க முடியாது, ரொம்ப டைம் இல்லை, இப்போ தான் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்றவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான். ஓகேங்களா? 21வது கேள்வி, உழவர் பாட்டு என்று அழைக்கப்படும் நாட்டுப்புற பாட்டு எதுன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பள்ளுப்பாட்டு. உழவர் பாட்டு என அழைக்கப்படும் நாட்டுப்புற பாட்டு பள்ளுப்பாட்டு. 22, வரதன் என்ற இயற்பெயர் கொண்டவர் காளமேக புலவர். அதாவது மேகம் வந்தால் அது ஒரு வரம், வரம்னா மழை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி வரதன். நெக்ஸ்ட், மரமும் பழைய குடையும் ஆசிரியர் யாருன்னா அழகிய சொக்கநாத புலவர். மரம் வந்து செழிப்பாக இருந்தால் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? நெக்ஸ்ட், நீல பொய்கையின் மிதந்திடும் தங்க தோணிகள் அப்படின்னு சொல்லி யாருடைய கூற்று அப்படின்னு பார்த்தோம்னா அர்ஜுனன் அவர்களுடைய கூற்று. இது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு கூற்றுன்னு சொல்லி கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த கூற்றை வந்து நல்லா நோட் பண்ணி வச்சுக்கணும். நீல பொய்கையின் மீது மிதந்திடும் தங்க தோணிகள் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்காங்கன்னா அர்ஜுனன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். 25, உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் பெரிய புராணம் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருவி கல்யாண சுந்தரனார் அவர்கள். பெரிய புராணம் இயற்றியவர் சேக்கிழார். அந்த சேக்கிழார் இயற்றிய பெரிய புராணத்தை பற்றி சொன்னவர் யாருன்னா திருவி கல்யாண சுந்தரனார் அவர்கள். நெக்ஸ்ட் பார்க்கலாம். 26வது கூற்று, இளங்கோவடிகள் எந்த மரபை சேர்ந்தவனா சேர மரபு. இவர் சிலப்பதிகாரத்தை எழுதியவர். அடிகள் நீரே அருளுக என்ற கூற்றுக்கு உரியவர். இந்த இது வந்து நல்லா நோட் பண்ணணும். அடிகள் நீரே அருளுகன்னு சொல்லி சொன்னவர் யாருன்னா சீத்தலை சாத்தனார். யாரை பார்த்து சொல்லியிருப்பார்னா இளங்கோவடிகளை பார்த்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? நீங்கள் எழுதுங்கன்னு சொல்லி சிலப்பதிகாரத்தை எழுத சொல்லி சொன்னவரே யாருன்னா சீத்தலை சாத்தனார் தான். ஓகேங்களா? ஸோ வந்து அதுக்கு இவர் என்ன ரிப்ளை பண்ணுறாருன்னா, நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடை செய்யுள். நாட்டுதும்னா நான் எழுதுறேன், யாம் அப்படின்னா நான், ஓர் அப்படின்னா ஒரு பாட்டுடை செய்யுள். பாட்டுடை செய்யுள்ன்றது இந்த இடத்துல சிலப்பதிகாரத்தை சொல்வார். ஓகேங்களா? ஸோ இந்த கூற்று வந்து அனைத்தும் சரி. நெக்ஸ்ட் பார்க்கலாம். 27, சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுகின்றன. சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகிய இரண்டுமே 30 காதைகள் கொண்டுள்ளன அப்படின்றது இரண்டுமே சரிதான். ஓகேங்களா? சிலப்பதிகாரத்தில் காண்டங்கள் 3 காண்டங்கள் இருக்கும். ஸோ அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தம போல செய்யின். இந்த திருக்குறள் வந்து உணர்த்தக்கூடிய கருத்து எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. திருக்குறளில் மோஸ்ட்லி வந்து அதிகமாக ரிப்பீட்டடாக கொஷின் வரும். ஏன்னா யூனிட் 8லையும் திருக்குறள் இருக்குது, தமிழ்லையும் இருக்குது. ஸோ தெளிவாக படித்து வச்சுக்கோங்க. இந்த இடத்துல எதை பற்றி சொல்லியிருக்காங்க? நேர்மையை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா, வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி அப்படின்னா வாணிகம் செய்கிறவங்க எப்படி நினைப்பாங்களாம், பிறவும் தம போல செய்யும், பிறரையும் தம் போல நினைப்பாங்களாம். ஓகேங்களா? நினச்சி நேர்மையாக நடந்துக்குவாங்களாம். குறைஞ்சும் கொடுக்க மாட்டாங்க, அதிகமாக கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி சொல்கிற நூல் வந்து பட்டினப்பாலை. ஓகேங்களா? கொடுப்பதும் குறைபடாதுன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்களா, அது பட்டினப்பாலை. ஓகேங்களா? இதில் நேர்மையை வந்து சொல்லியிருப்பார். நெக்ஸ்ட் பார்க்கலாம். 29வது கேள்வி, ஏறெழுபது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த கூற்றானது தவறு. ஏன்னா இது வந்து கம்பர் எழுதின நூல், இது 18 கீழ்கணக்கில் வராது. ஓகேங்களா? ஸோ ஏறெழுபதை பாடியவர் கம்பர் அப்படின்றது கரெக்ட். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
யாமறிந்த புலவரிலே கம்பனை போல். இந்த இடத்துல வந்து உங்களுக்கான க்ளூ என்னென்னா யாமறிந்தன் எந்த ஸ்டேட்மெண்ட் வந்தாலும் அது மோஸ்ட்லி பாரதியாராக தான் இருக்கும். ஓகேங்களா? யாமறிந்த புலவரை போல் இந்த இதுலேயும் வந்து இது இவர் தான் வந்து சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? யாமறிந்த மொழிதனிலே. ஓகேங்களா? இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? யாமறிந்தன் வந்தால் மோஸ்ட்லி பாரதியாராக இருப்பார். நெக்ஸ்ட் பார்க்கலாம். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னன் கற்றோன் சிறப்புடையோன். இது வந்து உங்களுக்கு 6th தமிழ்லேயே இருக்கும். ஓகேங்களா? ஆனால் பாடல் வரிகளை படிக்காதவங்க இந்த இது வந்து நிறைய மிஸ்டேக் விட்டு வந்தாங்க. ஸோ வந்து பாடல் வரிகளை தெளிவாக படிங்க. ஓகேங்களா? ஓகே. இது வந்து யார் எழுதுனது அப்படின்னா மூதுரையில் எழுதியிருப்பாங்க. மூதுரை வந்து 31 பாடல்களை கொண்டதாக இருக்கும். இந்த மூன்றும் வந்து ஔவையார் எழுதின மற்ற நூல்கள். ஓகேங்களா? கொன்றைவேந்தன், ஆத்திச்சூடி, நல்வழி. ஓகேங்களா? இந்த இடத்துல என்ன சொல்லுவாங்கன்னா மன்னனும் மாசு அற, மாசறனா குற்றம் இல்லாமல், ஓகேங்களா, குறைவில்லாமல் கற்றோனும் ரெண்டு பேர்த்தையும் வந்து சீர்தூக்கின் அப்படின்னா ரெண்டு பேர்த்தையும் கம்பேர் பண்ணி பார்த்தா மன்னனின் கற்றோன் சிறப்புடன், மன்னனை விட படித்தவன் சிறந்தவன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். மதியாதார் முற்றம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. மதியாதார் முற்றம் என்ன பண்ணக்கூடாது? மிதிக்கக்கூடாது. முற்றம் அப்படின்னா அவங்களுடைய வாசல். ஓகேங்களா? மதியாதார் அப்படின்னா நம்ம மதிக்காதவங்களோட வாசலை என்ன பண்ணக்கூடாது? மிதிக்கக்கூடாது. அப்படி மிதிக்காமல் இருந்தால் தான் நமக்கு கோடி பெறும் அப்படின்றது. அடுத்தது உபசரிக்காததார் மனையில் என்ன பண்ணக்கூடாது? உண்ணாமை கோடி பெறும். நம்ம உபசரிக்காதர்னா நம்மளை கவனிக்காமல் இருப்பாங்கல்ல, நம்ம சாப்பாடு போடும்போது கவனிக்காமல் இருப்பாங்களா, அவங்க தான் உபசரிக்காமல் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து அவங்க வீட்டில் போய் உண்ணக்கூடாது. ஓகேங்களா? அடுத்தது குடி பிறந்தார் தம்மோடு கூடுவது கோடி பெறும். ஓகேங்களா? அதாவது குடி பிறந்தனா நம்ம குடும்பத்தில் பிறந்தவங்க இருப்பாங்களா, அவங்களோட கூடி வாழ்வது கோடி பெறும். அடுத்தது கோடானி கோடி கொடுப்பினும் சொன்ன சொல் தவறாமை கோடி பெறும். ஓகேங்களா? ஒரு சொல் சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த சொல்லை தவறாமல் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சு முடிச்சிடுறது தான் கோடான கோடி. ஓகேங்களா? அதுக்கான சமம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ எது எதுக்கு சமம்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வார்த்தைகள்லாம் தெளிவாக படிச்சுக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். தேசிய நூலக நாளை தேர்வு செய்யணும்னு கொடுத்துருப்பாங்க. ஆகஸ்ட் 9. அதாவது SR Aranganathan அப்படின்னு சொல்லிட்டு நூலக வியலின் தந்தைன்னு சொல்லிட்டு நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? அவருடைய பிறந்த நாளை தான் வந்து என்ன பண்ணுவாங்க, தேசிய நூலக நாளாக கொண்டாடுவாங்க. இவர் ஒரு மேக்ஸில் வந்து படித்து அதுக்கப்புறம் வந்து லைப்ரரி சயின்ஸ் படித்து வருவார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். 34. ராமலிங்க அடிகளார் சென்னை கந்தக்கோட்டத்து முருகப்பெருமானின் மீது பாடல் பாடிய தொகுப்பு தான் வந்து தெய்வமணி மாலை. ஓகேங்களா? சென்னை கந்தக்கோட்டத்து முருகப்பெருமான் மீது பாடிய பாடலின் தொகுப்பு எதுன்னு கேட்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு திருவருட்பா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருவாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோன்னா தெய்வமணி மாலை. எங்கே அமைஞ்சிருக்கக்கூடிய முருகன் மீது பாடினாங்கன்னு கேட்பாங்க. எங்கே அப்படின்னா சென்னை கந்தக்கோட்டத்தில். ஓகேங்களா? நெக்ஸ்ட் 35. ஞானப்ப சிலை என்று வள்ளலார் கூறும் மூலிகை எது? ஞானப்ப சிலை என்று கூறுவது எதுன்னு பார்த்தோன்னா சிங்கவல்லி. ஓகேங்களா? சிலை வந்து பார்க்கறதுக்கு அதாவது அந்த சிங்கம் சிலை வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி வள்ளலார் சொல்கிறன்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சிங்க சிலை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஓகே. மற்றதுல எல்லாம் பாருங்களேன், இப்போ கீழே நிலைக்கு சிலை வைக்க மாட்டாங்க, வல்லாரக்கீரை இந்த இதுக்கெல்லாம் சிலை வைக்க மாட்டாங்க. ஆனால் சிங்கம்க்குலாம் அதிகமாக சிலைகள் இருக்குல்ல, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கடல் நீரை வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை சொன்ன நூல் எதுன்னு பார்த்தோன்னா தொல்காப்பியம். ஓகேங்களா? ஓகே, எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுனா காப்பி போடும்போது என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் வந்து பால் கூட நீர் சேர்ப்பாங்க அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? முன்னீர் நீர்ன்றதை சேர்ப்பாங்க அப்படின்ற மாதிரி. நெக்ஸ்ட்டு, பண்டை காலத்து துறைமுக நகரங்கள் பற்றி கூறும் நூல் எதுன்னு கேட்டிருப்பாங்க. எதுன்னு பார்த்தோன்னா பட்டினப்பாலை. பட்டினப்பாலை தான் அதிகமான இந்த ஏற்றுமதி இறக்குமதி பற்றி அதிகமாக கூறுகிறது. அப்புறம் வந்து வணிகர்களை பற்றி அதிகமாக வந்து சொல்லக்கூடிய நூல் வந்து பட்டினப்பாலை. நெக்ஸ்ட் பாருங்கள். 38, ஆற்றூர் பேச்சு வழக்கில் எவ்வாறு மருவியுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஆத்தூர், ஆற்றூர், ஆற்றூர்னு சொல்லி சொல்லி ஆத்தூர் ஆத்தூர் ஆத்தூர்னு வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ மருவியுள்ளது அப்படின்னா அது வந்து இப்போ எப்படி பேசிகிட்டு இருக்கோம், இப்போ தஞ்சாவூர்னா தஞ்சைன்னு சொல்கிறோம்ல அது மாதிரி. நெக்ஸ்ட்டு, பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் யாருன்னா பெருந்தலைவர் காமராஜர். 1956ஆம் ஆண்டு கொண்டு வந்திருப்பார். இதை சத்துணவு திட்டமாக 1982ஆம் ஆண்டு வந்து நம்மளுடைய எம்ஜிஆர் அவர்கள் மாற்றியிருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதில் இவங்க ரெண்டு பேர்த்தும் இங்கே வந்திருக்காங்க. ஸோ அதனால் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ராஜாஜியை பொறுத்த வரைக்கும் வந்து 2 டைம் வந்து சிஎம்மாக நம்மளோட இதில் பொறுப்பேற்றிருப்பாங்க. ஓகேங்களா? கலைஞர் கருணாநிதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அண்ணாதுரையை வந்து 69ஆம் ஆண்டு இறப்பாங்க. இறந்தோடனே வந்து 69இல் பொறுப்பேற்றவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள். ஓகேங்களா? ஸோ ராஜாஜியை பொறுத்த வரைக்கும் 2 டைம் வருவாங்க. நம்மளுடைய சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம், குடியரசு வாங்கினதுக்கப்புறம் 52லேருந்து 54 வரைக்கும் வந்து இருப்பாங்க. 54ல் பொறுப்பேற்றவர் யாருன்னா காமராஜர். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். காமராஜர் வந்து எத்தனை வருஷம் இருந்தார்னு கேட்பாங்க. 9 வருஷம் சிஎம்மாக இருந்திருப்பார். ஓகேங்களா? அதுக்கப்புறமும் வந்து அவருக்கு அந்த வாய்ப்பு இருக்கும். ஆனால் வந்து அவர் இளைஞர்களுக்கு வழிவிட்டுருவார். நெக்ஸ்ட் பார்க்கலாம். 40வது கேள்வி. தமிழ் செய்யுள் கலம்பகம் என்னும் நூலை தொகுத்தவர் யார்? தமிழ் செய்யுள் கலம்பகம் என்னும் நூலை தொகுத்தவர் யாருன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஜியு போப். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். இந்த கொஷின் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஷின். ஓகேங்களா? ஜியு போப் பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேள்வி. ஜியு போப்பை எந்த நூல்கள் எழுதியிருக்காரோ தெளிவாக பார்த்துக்கோங்க. 41, பீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யார்? வேருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் யாருன்னா பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? எவ்வளோ பெருமையாக தமிழ்மொழி வந்து செம்மொழின்னு சொல்லியிருப்பார் பாருங்களேன், பெருமையாக சொல்லியிருக்காரு. ஸோ பெருஞ்சித்திரனார், பெரு அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட், சதுரகராதி என்னும் நூலினை எழுதியவர் வீரமாமுனிவர். இது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? ஸோ வந்து அகராதி அப்படின்னு சொல்லிட்டு மெயினாக வந்து எழுதினவர். ஓகேங்களா? நெக்ஸ்ட், கழுகுமலை வெட்டுவான் கோவில் சிற்பங்களை அமைத்தவர்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. இது வந்து ஒரு சிற்பக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு புக்கில் இருக்கும். ஸோ அதுலேருந்து கண்டிப்பான முறையில் கொஷின்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? கழுகுமலை வெட்டுவான் கோவில் அமைச்சவங்க யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா பாண்டியர்கள். ஓகேங்களா? யாருன்னு பார்த்தோன்னா பாண்டியர். ஓகே, இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா பாண்டி படத்தில் வந்து ராகவ லாரன்ஸ் என்ன பண்ணுவார், ஒரு கோவிலுக்கு தான் வந்து பிள்ளையார் சிலையை திருடிட்டு வருவார். ஒரு கோவிலுக்காக வருவார். ஓகேங்களா? அந்த கோவில் வந்து கழுகுமலை வெட்டுவான் கோவில். அப்படி வந்து திருடிட்டு வரும்போது அவரை வெட்ட வருவாங்களா, அப்போ வெட்டுவான் கோவில்ன்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். அடுத்தது பல்லவர். பல்லவர்களுடைய தலைநகரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா காஞ்சிபுரம். அடுத்து சோழர்கள். சோழர்கள்னு பார்த்தோன்னா உறையூரை தான் தலைநகரமாக வச்சுருப்பாங்க. இப்போ இருக்கக்கூடிய திருச்சியில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நாயக்கர் அப்படின்றவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா பாளையக்காரர்கள் முறையை அறிமுகப்படுத்தினவங்க. விஸ்வநாத நாயக்கர் தான் வந்து பாளையக்காரர் முறையை அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. நாயக்கர்களை அறிமுகப்படுத்தினவங்க யார் அப்படின்னா கிருஷ்ணதேவராயர் இருப்பாங்க பார்த்தீங்களா, விஜயநகரம், அவங்க காலத்தில் தான் நாயக்கர் முறையை அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், 44. புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை எதுன்னு பார்த்தோன்னா மெய்கீர்த்தி. இது வந்து ராஜராஜ சோழன் எழுதியிருப்பாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, நமக்கு புக்கில் ஒரு மெய்கீர்த்தி இருக்குது, தெளிவாக படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ வந்து புலவர்கள் எழுதி அது கல் தச்சர்கள் கல்லில் பொறிக்கிறது, கல்லில் பொறிக்கிறதுக்கு பேர் தான் மெய்கீர்த்தி. 45 இது வந்து பொறுத்துகளை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆன்சர் பார்க்கலாம். சரி, ஓகே, ஆன்சர் பாருங்கள். தத்துவ தரிசனம் இது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வள்ளிக்கண்ணன். ஓகேங்களா? தத்துவ தரிசனம், தரிசனத்தை என்ன பண்ணணும், கண்ணால் பார்க்கணும், நல்லா கண்ணை வச்சு பார்க்கணும். ஓகேங்களா? அப்படின்ற மாதிரி. அடுத்தது பிடிசாமல். பிடிசாமல்ன்றது வந்து அண்ணா. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அண்ணா தமிழில் என்ன பண்ணுவாங்க, ஓடி பிடிச்சி விளையாடுவாங்களா, ஓடி பிடி அப்படின்ற மாதிரி, பிடின்ற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது தாலாட்டு. தாலாட்டுன்ற நூலுடைய ஆசிரியர் பார்த்தோன்னா ஜெயகாந்தன் அவர்கள். ஓகேங்களா? தாலாட்டுன்றது ஜெயகாந்தன். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மிட்டாய்க்காரன். மிட்டாய்க்காரன் பார்த்தோன்னா கி. வா. ஜெகநாதன் அவர்கள் வந்து இந்த நூலை எழுதியிருப்பார். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா என்ன வருது அப்படின்னா 2 1 4 3. ஓகேங்களா? மிட்டாய்க்காரன்றதுடைய ஆசிரியர் யார்? ஜெகநாதன். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள். ஓகே, ஆன்சர் கரெக்டு தான், 2 1 4 3. ஓகேங்களா? ஓகே, ஒரு 10 மினிட்ஸ் வந்து இன்றைக்கி வீடியோ முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இன்றைக்கி வீடியோவில் மொத்தம் வந்து ஒரு 25 கொஷின்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த 25 கொஷின்லேருந்து யார் யார் அதிகமாக கேட்டிருக்காங்கன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? இப்போ இளங்கோவடிகளை பார்த்துருப்பாங்க. அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா நூல்கள் மற்றும் நூலாசிரியர்கள் கேட்டிருக்காங்க, ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க, அது இல்லாமல் பாடலோட அடிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேருந்து 1 2 அனாலிசிஸ் கிடைக்கும். நீங்கள் புக்கில் வந்து அதை ரீட் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இப்போலாம் தெரியாது அந்த அனாலிசிஸ். புக் எடுத்து நீங்கள் படிக்கும்போது இது வந்து நம்ம அன்றைக்கி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் பார்த்தோம். ஸோ இந்த ஏரியா கேட்டிருக்காங்க, இன்னும் நல்லா தெளிவாக படிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ஈஸியாக வந்து ஒரு அனாலிசிஸ் வந்து புக்கை படிக்க படிக்க கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. சீவக சிந்தாமணியில் எத்தனை இளம்பகங்கள் உள்ளது, இதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே, thanks for வாட்சிங்.